இது என்னுடைய வாழ்க்கை இல்லையே, நான் மட்டும் ஏன் இப்படி வித்தியாசமா இருக்கிறேன்? இனிமேலும் என்னால் பொறுக்க முடியாது. மீறி நான் இங்கிருந்தால் மற்றவர்களைப் போல் காட்டு மிருகங்களை வேட்டையாடி தேனையும் தினைமாவையும் தினமும் விற்று வாழ்க்கை நடத்த வேண்டும். அது மட்டுமா, கல்யாணம் நடந்தால் கூண்டுக்குள் அடைப்பட்ட பறவைதான். நான்கைந்து குழந்தைகளை பெற்றுக்கொண்டு அதுக்காக பொருளீட்டி என் வாழ்க்கையே முடிந்துவிடும். விடிந்தால் கல்யாணம். நான் இங்கிருந்து எப்படியாவது தப்பியாக வேண்டும். இது யாருடைய கதை? அந்த காலத்திலேயே தன்னுடைய லட்சியத்துக்காக தன் இனத்தையே விட்டு பிரிந்து குருவை காடு மேடெல்லாம் தேடி கண்டுபிடித்து தன்னுடைய வாழ்க்கையே இறைபக்திக்காக அர்ப்பணித்த ஒரு வீர கிராமத்து பெண்ணின் கதையைத்தான் பார்க்க இருக்கிறோம். வணக்கம், Golden Coffer சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். நாம இந்த சேனல்ல நிறைய ராமாயண கதைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நாம பார்க்க போறது பெண் துறவியான Sabari. வாங்க கதைக்குள்ள போகலாம். இது சபரியின் கதை. அது ஒரு மிகப்பெரிய காடு. வேடுவ மக்கள் வாழும் பகுதி அது. அவர்களுடைய தினசரி வேலையே தேனையும் தினைமாவையும் சேகரிப்பது, மிருகங்களை வேட்டையாடுவது. இதையெல்லாம் விற்றுதான் அவர்கள் அன்றாட வாழ்க்கையே நடக்குது. வேடுவர்கள் அவங்க குழந்தைய வளர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டம் எல்லாம் படுறதில்ல. ஒவ்வொரு வேடுவ குடும்பத்திலும் அஞ்சு அல்லது ஆறு குழந்தைகள் இருக்கும். முதல் குழந்தை பெண்ணா பிறந்துருச்சுன்னா அவ்வளவுதான். அந்த பெண்ணே தாயாக மாறி மற்ற குழந்தைகளை அரவணைக்கும். பெற்றவர்களுக்கு தேனையும் தினைமாவையும் சேகரித்து மிருகங்களை வேட்டையாடி தேடிய பொருட்களை விற்கவே பொழுது சரியாக இருக்கும். அப்போதுதானே அவர்களின் ஜீவனம் நடக்கும். இதில் தனியாக குழந்தையை வளர்க்கறதுல அக்கறை எப்படி எடுக்க முடியும்? இந்த மாதிரியான குடும்பத்தில் பிறந்தவள் தான் Sabari. சில அபூர்வ ஆத்மாக்கள் பிறக்கும் போதே கடவுளின் அனுகிரகத்தோடு பிறக்கும். அப்படி ஒரு அபூர்வ ஆத்மாதான் Sabari. இதை ஏன் இவ்வளவு அழுத்தி சொல்றேன்னா, அவள் மற்ற வேடுவ குழந்தைகளுக்கிட்ட இருந்து வித்தியாசமா இருந்தா. எல்லா குழந்தைகளும் சேற்றிலும் மண்ணிலும் விளையாடும், ஒன்றுக்கொன்று சண்டை போடும். சாயந்தரம் ஆயிடுச்சுன்னா அப்பா அம்மா எப்ப வருவாங்க, எப்போ தின்பண்டங்கள் சாப்பிடுவோம் என்று அந்த குழந்தைகளை காத்து கொண்டிருக்கும். இதில் எதிலும் Sabari கலந்து கொள்வதே இல்லை. அவளை சுத்தி இருந்த சூழல் அவளுக்கு அலுப்பா இருந்தது. அது மட்டும் இல்லை, இவங்களை பார்க்கும் போதெல்லாம் அவ மண்டைக்குள்ள ஒண்ணு ஓடிட்டே இருக்குமா. நான் வளர்ந்து என் அம்மா அக்கா மாதிரி தேனை சுத்தம் செய்து சுள்ளிக்கட்டையை பொறுக்கி காட்டு விலங்குகளை வேட்டையாடி வேடுவன் எவனாவது ஒருத்தனுக்கு வாழ்க்கைப்பட்டு மீண்டும் மற்றவர்கள் மாதிரியே ஐந்தாறு குழந்தைகளை பெற்றெடுத்து, அப்பப்பா இதை நினைக்கும் போதே அவள் தலையே சுற்றியதாம்.
சபரிக்கு ஒன்று மட்டும் தெளிவாக தெரிந்தது. தன் பிறப்பு இதற்கானதல்ல என்ற நினைப்பும், தான் அடைய வேண்டியது எங்கோ ஒளிந்திருக்கிறது என்றும் அதை தேடி எப்படியாவது அடையணும் என்ற ஆர்வமும் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே சென்றது. காலம் இப்படியே உருண்டோடியது. சபரியும் பருவ வயதுக்கு வந்திருந்தாள். வீட்டில் கல்யாண பேச்சு ஆரம்பித்து விட்டார்கள். சபரி தனக்கு திருமணம் வேண்டாம் என்று எவ்வளவு சொல்லியும் அதை கேட்கும் மனப்பக்குவத்தில் யாரும் இல்லை. அதனால் சபரி தைரியமாக ஒரு முடிவுக்கு வந்தாள். இங்கிருந்தால் எப்படியாவது திருமணம் என்ற கூண்டில் மாட்டிக்கொள்வோம் என்று நினைத்து யாரிடமும் சொல்லாமல் தனியாளாக அவளுடைய இருப்பிடத்தை விட்டு காடு மேடெல்லாம் அலைந்து திரிந்து வெகு தூரத்திற்கு வந்துவிட்டாள். சபரி வேடுவ பெண் அல்லவா? அதனால் இயல்பிலேயே அவளுடைய துணிவு, பயமற்ற சுபாவம் இதெல்லாம் சபரியை அத்தனை தூரம் காட்டில் பயணிக்க உதவி செய்தது. கடைசியாக அவள் வந்து சேர்ந்த இடம் ரிஷிமுக மலை அடிவாரத்தில் உள்ள மதங்க முனிவரின் ஆசிரமம். அப்போது அதிகாலை நேரம். மதங்க முனிவரும் அவரது சீடர்களும் பக்கத்தில் இருக்கிற பம்பை நதிக்கு குளிக்க போறாங்க. அவங்க போற வழியில முட்களும் செடி கொடிகளும் நிரம்பி வழித்தடத்தை அடைச்சுக்கிட்டு இருந்துச்சு. இதை ஓரமாக நின்று பார்த்து கொண்டிருந்த சபரி இவர்களுக்கு எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து சுத்தப்படுத்துற வேலையில மும்முரமா இறங்குறா. செடி கொடிகளை வெட்டி தூர எறிந்து அங்கங்க விழுந்திருந்த குச்சிகளை சேர்த்து துடைப்பம் போல் கட்டி கூட்டி பெருக்கி சுத்தம் செய்யறா. அது மட்டும் இல்லாம அந்த இடம் வர்றதுக்கு ஏத்த இடமா எப்பவும் இருக்கணும்னு நினைச்சு நீர் தெளித்து சுத்தப்படுத்தி வைத்தாள். அடுத்த நாள் அந்த வழியில் வந்த மதங்க முனிவருக்கும் சீடர்களுக்கும் ஆச்சரியம். யார் சொல்லும் முள்ளும் நிறைந்த இந்த இடத்தை இவ்வளவு சுத்தமாக மாற்றியது என மதங்க முனிவர் சீடர்களிடம் கேட்க அவர்களுக்கும் இதை பற்றி எதுவும் தெரியவில்லை. ஒரு சீடனை அந்த இரவே அங்கே தங்கியிருக்க சொல்லி யார் இதை செய்தது என பார்க்கும்படி பணிக்கிறார் மதங்க முனிவர். அச்சீடனும் பார்த்து வந்து ஒரு சின்ன பெண் தான் இத்தனையும் செய்கிறாள் என்றார். ஆசிரமத்துக்கு சபரியை அழைத்து அவளை பற்றி முழு விவரம் அறிகிறார் மதங்க முனிவர். அவரை வணங்கிய சபரி தன்னால் இயன்ற சேவையை அவர்களுக்கு செய்து வர அனுமதி தருமாறு வேண்டா. மதங்க முனிவரும் சந்தேகத்தோடு தான் அவளை சேர்க்கிறார். அப்புறம் என்ன, காலையில் நேரமா எந்திரிச்சு தோரணம் கட்டுறது என்ன, பூமாலை தொடுக்கிறது என்ன? மதங்க முனிவருக்கும் அவருடைய சிஷ்யருக்கும் சேவை செய்து கொண்டு மன நிறைவுடன் தன் காலத்தை கழிக்கிறாள் சபரி. கொஞ்ச நாளிலேயே மதங்க முனிவருக்கு சபரியின் தன்னலமற்ற சேவை புரிந்தது. சந்தேகமும் தீர்ந்தது.
இது இவ்வாறு இருக்க சபரிங்கிற ஒரு வேடுவ பெண்ணை, அதுவும் இளம் பெண்ணை மதங்க முனிவர் ஆசிரமத்தில் தங்க வைத்திருக்கிறார் என்ற செய்தி மற்ற ஆசிரமத்துக்கு பரவுச்சு. அந்த காலத்துல, அதுவும் திரேதா யுகத்துல, ஒரு பெண்ணுக்கு ஆசிரமத்துல இடம் கொடுக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஆனால் மதங்க முனிவர் ஆண் பெண் அப்படிங்கிற பேதங்களை எல்லாம் கடந்து ஆன்மா என்ற ஒன்று எல்லாத்துக்கும் பொதுவானது என்று நினைப்பவர். அதனால் தான் சபரியை அவர் ஆசிரமத்தில் சேர்த்து கொண்டார். மற்ற முனிவர்கள் இது அபச்சாரம் என்று சொல்லி மதங்க முனிவரின் ஆசிரமத்துக்கு வருவதையே நிறுத்தி கொண்டனர். இது போதாதென்று அடுத்த ஆசிரமத்தில் சீடன் ஒருவன் மதங்க முனிவரின் சீடனிடம் சபரியை பற்றி அவதூறாக பேசி வம்பிழுத்தான். அப்படி பேசிட்டு இருக்கும் போதே பம்பை நதியில் தன் காலை வைத்திட அந்த நதி முழுவதும் கருப்பாக கழிவு நீராக மாறி துர்நாற்றம் அடிக்க ஆரம்பித்தது. அதை பார்த்ததும் பயந்த சீடர்கள் மதங்க முனிவரிடம் நடந்ததை சொன்னார்கள். ஓ, அப்படியா விஷயம், சபரியை நான் சொன்னேன் என்று சொல்லி பம்பை நதியில் நீராட சொல்லுங்கன்னு மதங்க முனிவர் சொல்ல, சபரியும் கொஞ்சம் கூட யோசிக்காம தன் குருவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு சாக்கடை போல் இருந்த தண்ணீரில் இறங்கியதுமே கழிவு நீர் மாதிரி இருந்த நதி சுத்தமான நீராக மாறியது. எல்லோரும் வாயை பிளந்து நிற்க அதிலிருந்து சபரியை யாரும் எதுவும் பேச வாயை திறக்கிறதில்ல. அவளுடைய பெருமையை அனைவரும் உணரும் விதமாக இந்த நிகழ்வு நடந்தது. இப்படியே காலம் உருண்டோடியது. மதங்க முனிவருக்கு வயதாகிவிட்டது. ஒரு நாள் மதங்க முனிவர் சபரியை அழைத்து, Sabari, நீ எந்த காரணத்துக்காக உன் தாய் தந்தையர்கள், கூட பிறந்தவர்கள், உன் இனம் எல்லாத்தையும் விட்டு வந்தாயோ அது உனக்கு நிறைவேறப் போகிறது. விஷ்ணுவின் அவதாரமான ராமர் உன்னை சந்திப்பார். அவருக்கு பூஜையும் பணிவிடையும் செய்யும் அதிர்ஷ்டத்தை நீ பெறுவாய். பின் அவரது அருளால் நீ முக்தி அடைவாய். அதுக்குத்தானே நீ ஆசைப்பட்டாய் என்று சொல்லி ராமரின் வருகைக்காக நீ இந்த ஆசிரமத்திலேயே காத்திருக்க வேண்டும். எனது காலம் முடிவடையும் தருணம் வந்துவிட்டது Sabari, நான் செல்கிறேன் என்று அங்கிருக்கும் அனைவருக்கும் சொல்லிவிட்டு தாமரை பூவின் நிலையில் அமர்ந்தவாறே மகா சமாதி அடைகிறார் மதங்க முனிவர். சபரியும் தனது குருவின் சொற்படி ராமரின் வருகைக்காக தினமும் காத்திருக்கிறார். சபரிக்கும் வயதாகிக் கொண்டே போகிறது. ஒவ்வொரு நாளும் Sabari தனது ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்து ராமருக்காக பழங்களை பறிப்பார். அதை சுவைத்து பார்த்து இனிமையானதாக இருந்தால் கூடைக்குள் வைப்பார், கசப்பானதாக இருந்தால் தூக்கி எறிந்து விடுவார். தெய்வத்திற்கு கொடுக்கும் பழத்தை சுவைத்து பார்த்து கொடுப்பது தவறு என்ற புரிதல் கூட இல்லாத வெகுளியாக இருந்தாள். சாப்பாடு, உறக்கம் எதுவும் இல்லாமல் ராமர் இப்ப வருவாரா அப்ப வருவாரா என்று ராமநாமத்தையே தியானம் செய்து சித்த புருஷினியாக இருந்தாள். அவளின் நீண்ட நாள் காத்திருப்பு வீண் போகவில்லை. ராமரும் லக்ஷ்மணரும் ஒரு நாள் சபரியை சந்திக்கிறார்கள்.
சபரிக்கு ஒரே சந்தோஷம். அவர்களை அழைத்து தன் ஆசிரமத்தில் அமர வைத்து அவள் பறித்த பழங்களை பக்தியோடு சாப்பிட கொடுத்தாள். ராமர் அதை விரும்பி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் லக்ஷ்மணனுக்கோ ஏன் அனைத்து பழங்களும் கடித்திருக்கின்றன என்ற சந்தேகம். உடனே தன் அண்ணன் ராமரை பார்த்து, அண்ணா, இதை உண்ணாதீர்கள், இதை முன்னாடியே யாரோ சுவைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல, ராமரோ லக்ஷ்மணரை பார்த்து, லக்ஷ்மணா, இந்த பழத்தில் பக்தி தான் இருக்கிறது, இதை நீ சுவைத்து பார்த்தால்தான் சபரியின் பக்தி உனக்கு புரியும் என்று சொல்லி லக்ஷ்மணனையும் சாப்பிட வைத்தார். ராமரும் லக்ஷ்மணரும் எதற்காக இங்கு வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்த Sabari சுக்ரீவன் இருக்கும் ரிஷிமுக பர்வதத்திற்கு போகும் வழியை காட்டுகிறார். சபரியின் வழிகாட்டுதலால் தான் சீதையை மீட்க ராமரும் லக்ஷ்மணரும் சுக்ரீவன் இருப்பிடம் சென்று அவரின் உதவியை கேட்டனர். Sabari ராமரிடம், ராமரே, தங்களை பூஜித்து என் பிறவியின் பயனை அடைந்து விட்டேன், எனக்கு மறுபிறவி இல்லாத வரம் வேண்டும் என்று பக்தியோடு கேட்க, ராமரும் அப்படியே ஆகட்டும் என்று சொல்ல, Sabari அக்னியை மூட்டி அதில் வீழ்ந்து தன் பிறவியை அறுக்கிறாள். பின் ராமரின் கண் முன்னாடியே திவ்ய தேகத்துடன் மோட்சம் அடைகிறார். சபரியோட வாழ்க்கை ஒரு நீரோடை போல தெல்ல தெளிவாய் இருந்தது. மற்றவர்கள் கொண்டாட வேண்டும் என்று Sabari எதையும் செய்யவில்லை. பெண் என்பதாலேயே அவள் நிறைய கஷ்டப்பட்ட போதிலும் பிற முனிவர்களின் கோபத்தைக் கண்டு மனம் தளரவில்லை. சாப்பாடு, தூக்கம் எல்லாத்தையும் தவிர்த்து ராமருக்காக ராம நாமத்தையே ஜபித்துக் கொண்டு தபஸ்வியை போல தூய பக்தியுடன் வாழ்ந்தாள். பின் மோட்சமும் அடைந்தாள். எப்படி ஒரு பெண் பக்தியால் இறைவனை அடையலாம் என்பதற்கு சபரியே சாட்சி. இந்த கதை இத்தோடு நிறைவடைகிறது. மேலும் வேறொரு ராமாயண கிளைக்கதையோடு சந்திப்போம்.